சமகர் சிக்ஷா திட்டத்தின் கீழ் 2152 கோடி ரூபாய் நிதியை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் செலினா விவரிக்க கேட்கலாம். வணக்கம் செலினா, கூடுதல் விவரம்.
தமிழ்நாடு மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களின் நலன் கருதி சமகர் சிக்ஷா திட்டத்தின் கீழ் 2152 கோடி நிதியினை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் MKSTALIN பிரதமருக்கு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார். அதில் குறிப்பாக கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் லட்சக்கணக்கான மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் நலன் கருதியும் தமிழ்நாட்டில் சமகர் சிக்ஷா திட்டத்தின் கீழ் வரவேண்டிய நிதியினை மத்திய அரசு உடனடியாக விடுவித்திட உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தி ஏற்கனவே பிரதமருக்கு முதலமைச்சர் MKSTALIN கடிதம் என்பதை எழுதி இருந்த நிலையில் தற்பொழுது மீண்டும் கடிதத்தை எழுதியிருப்பதாகவும், தேசிய கல்விக் கொள்கை 2020 முழுமையாக அமல்படுத்தி மும்மொழி கொள்கையை ஏற்கும் வரையிலும் தமிழ்நாட்டிற்கான சமகர் சிக்ஷா திட்டத்தின் கீழாக நிதி விடுவிக்க மாட்டாது என்று மத்திய அமைச்சர் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் இதற்கு தனது ஆழ்ந்த கவலையை தெரிவித்துக் கொள்வதாகவும், இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்கள், அரசியல் கட்சிகள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் பெரும் கவலையை ஏற்படுத்தியிருப்பதையும் முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார். தமிழ்நாட்டின் கல்வி மற்றும் சமூக சூழலில் இருமொழி கொள்கை என்பது நீண்ட காலமாக ஆழமாக வேரூன்றி உள்ளதாகவும் அதனை பின்பற்றுவதில் தமிழ்நாடு எப்போதும் உறுதியாக இருக்கிறது என்றும் இதனை குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர் அலுவல் மொழி விதியின் கீழாக அலுவல் மொழி சட்டம் 1963 செயல்படுத்துவதில் இருந்து தமிழ்நாட்டில் விலக்கு அமல்படுத்துவதற்கு தனது கடிதத்தில் சுட்டிக்காட்டி இருக்கிறார். அதே போல தேசிய கல்விக் கொள்கை 2020 குறிப்பிட்டிருக்கக்கூடிய சில விதிகள் குறித்து 27/8/2024 நாளில் வெளியிட்டிருக்கக்கூடிய கடிதத்தின் மூலமாக தமிழ்நாடு அரசு ஏற்கனவே பல முறை தெரிவித்திருப்பதாகவும், அதோடு 27/9/2027 அன்றும் தனிப்பட்ட முறையில் இது தொடர்பாக பல்வேறு கருத்துக்களை முன்வைத்திருக்கக்கூடிய நிலையில் சமகர் சிக்ஷா திட்டத்தின் கீழாக வழங்க வேண்டிய நிதியினை உடனடியாக மத்திய அரசு வழங்கிட வேண்டும் என்று முதலமைச்சர் MKSTALIN தெரிவித்திருக்கிறார். இந்த திட்டத்தின் கீழாக 2152 கோடி நிதியினை உடனடியாக தமிழகத்திற்கு விடுவிக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் இந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார்.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செலினா.